ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
என் அண்ணி மேலதான் சந்தேகம். கொழுந்தன் செய்த கொடூரம். அம்மாவை ஏன் இப்படி பண்ணுன? ஜாமீனில் வெளிவந்த சித்தப்பா, சத்தமில்லாமல் முடித்த அண்ணன் மகன். சேலம் கோரிமேடு பெரிய கொல்லப்பட்டி பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் நாற்பத்தி ஐந்து வயதான கருணாநிதி. முடித்திருத்தும் தொழிலாளியான இவர் அதே பகுதியில் சொந்தமாக கடை நடத்தி வருகிறார். கருணாநிதிக்கு திருமணமாகி இரண்டு மகள்கள் உள்ளனர். இதில் மூத்த மகள் கலை, பெயர் மட்டும் மாற்றப்பட்டுள்ளது. இவர் கடந்த ஆண்டு செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வீட்டை விட்டு வெளியேறி சேலம் அன்னதானப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மோகன்லால் என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டார். இதையடுத்து கருணாநிதியின் மனைவியும் காதல் திருமணம் செய்து கொண்ட கலையின் தாயுமான வளர்மதி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இந்த நிலையில் காதல் ஜோடியிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். பின்னர் தான் விருப்பப்பட்டு திருமணம் செய்து கொண்டதாக மகள் கலை தெரிவித்ததை தொடர்ந்து மணமகன் வீட்டாருடன் அவரை போலீசார் அனுப்பி வைத்துள்ளனர். இந்த காதல் விவகாரம் தந்தை கருணாநிதிக்கு பிடிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த கருணாநிதி மகளின் காதல் விவகாரம் பற்றி நெருங்கிய குடும்பத்தினருடன் விசாரித்ததாக சொல்லப்படுகிறது. அதில் மகள் ராஜேஸ்வரி அன்னதானப்பட்டி பகுதியில் உள்ள பெரியப்பா கண்ணன் இல்லத்திற்கு சென்று வரும்போதுதான் மோகன்லால் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் காதலாக மாறியது தெரிய வந்தது. மேலும் மகளின் காதலுக்கு அண்ணன் மனைவி சாந்திதான் காரணம் என நினைத்த கருணாநிதி கடந்த ஆண்டு பதினேழாம் தேதி அண்ணியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அண்ணி சாந்தி சேலம் பாஜக மகளிர் அணியில் செயற்குழு உறுப்பினராக செயல்பட்டு வந்தார். ஒரு கட்டத்தில் வாக்குவாதமுற்ற இரவோடு இரவாக அண்ணி சாந்தியை கருணாநிதி கத்தியால் கழுத்தை அறுத்து கொலை செய்தார். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த அன்னதானப்பட்டி போலீசார் கொலை வழக்கில் கருணாநிதியை கைது செய்து சேலம் சிறைச்சாலையில் அடைத்தனர். அதனைத் தொடர்ந்து கருணாநிதி ஜாமீனுக்கு நீதிமன்றம் சென்றார். இதையடுத்து கடந்த ஜனவரி மூன்றாம் தேதி கருணாநிதி ஜாமீன் கிடைத்து சிறையில் இருந்து வெளியே வந்தார். இந்த நிலையில் கருணாநிதி கடந்த முப்பதாம் தேதி வீட்டிலிருந்து ஐந்து மணி அளவில் டூ வீலரில் கோரிமேடு பகுதிக்கு சென்றார். அப்பகுதியில் இருக்கும் கட்டுமான தொழிலாளர் சங்க அலுவலக கட்டிடத்தின் மறைவான பகுதியில் நின்று மது குடித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு அரிவாளுடன் வந்த இளைஞர் ஒருவர் கருணாநிதியின் கழுத்தை அறுத்து கொடூரமான முறையில் கொலை செய்துள்ளார். அவர் உயிரிழந்ததை உறுதி செய்த அந்த இளைஞர் கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பி ஓடிவிட்டார். அதனை பார்த்ததும் அங்கிருந்தவர்கள் அலறி அடித்துக்கொண்டு ஓட்டம் பிடித்தனர். இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து கன்னங்குறிச்சி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது.
அதன் மூலம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து கொலையாளி குறித்து விசாரணை மேற்கொண்டனர். இதையடுத்து விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் கொலை சம்பவம் நடந்த பகுதியின் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்ததில் கொலையாளி யார் என்ற அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. மேலும் போலீசார் செய்த முதற்கட்ட விசாரணையில் கருணாநிதி அண்ணி சாந்தியை கொலை செய்ததற்கு பழிக்கு பழியாக அண்ணி சாந்தியின் மகன் விக்னேஸ்வரன் சித்தப்பா கருணாநிதியை கொலை செய்தது தெரிய வந்தது. இருபது வயதான விக்னேஸ்வரன் தாய் சாந்தியை இழந்த பிறகு கடுமையான மன உளைச்சலில் இருந்து வந்துள்ளார். இதன் காரணமாக சித்தப்பா கருணாநிதியை பழிக்கு பழியாக தீர்த்து கட்ட திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி ஜாமீனில் வெளியே வந்த கருணாநிதி தனியாக மது குடிக்க வந்ததை தெரிந்து கொண்டு திட்டமிட்டு அவரை நோட்டமிட்டு வந்த விக்னேஸ்வரன் திடீரென அரிவாளால் கழுத்தில் வெட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்து ஓடியவர் கீழே விழுந்ததும் வெட்டப்பட்ட கழுத்தில் அறுத்துவிட்டு விக்னேஸ்வரன் அங்கிருந்து தப்பி ஓடியது தெரிய வந்தது. இதையடுத்து தலைமறைவாக இருந்த விக்னேஸ்வரனை கன்னங்குறிச்சி போலீசார் பிடித்து வந்து விசாரணை செய்து வருகின்றனர். சேலம் மாவட்டத்தில் பழிக்கு பழியாக கொலை சம்பவம் நடைபெற்றிருப்பது அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.